Hi friends, welcome to T N P S C mind YouTube channel. Audio video கிளியராக இருக்குன்னு சொல்லுங்கள். அதேமாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் மறக்காமல் வீடியோ கூட லைக் பண்ணிடுங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, group four test பேட்சில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தமிழ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம தமிழில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அவுட் சோர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்சில் வந்து இன்க்ளூடட். அது தமிழும் சரி ஜிஎஸும் சரி. உங்களுக்கு டெஸ்ட் வந்து பைலாங்குவேஜில் இருக்காது, ஜிஎஸ் வந்து தமிழில் மட்டும்தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்டிங்க ஜாயின் பண்ணிங்க. Good morning Lakshmi. Okay, இப்போ லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். Good morning Muthukannu Saravanan. First question, திண்டாட்டம் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திண்டாட்டம் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. First question correct answer option B, மனக்கலக்கம். திண்டுக்கு முண்டு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திண்டுக்கு முண்டு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Second question. Second question correct answer option D, எதிரிடை பேச்சு. தித்திக்க பேசுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தேர்ட் கொஸ்டின், தித்திக்க பேசுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Third question correct answer option A, முகமனாக பேசுதல். தித்திரிப்பு எனும் மரபு சொல்லின் பொருள் தேர்க. ஃபோர்த் கொஸ்டின், தித்திரிப்பு எனும் தொடரின் மரபு தொடரின் பொருள் தேர்க. Fourth question correct answer option D, புனை சுருட்டு. திமிர் பிடித்தல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க. திமிர் பிடித்தல் எனும் மரபு தொடரின் பொருள் தேர்க.
Fifth question correct answer option B கொளுத்தல். திமில குமிலம் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திமில குமிலம் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Sixth question correct answer option C மகிழ்ச்சி மிகுதி. செவன்த் கொஸ்டின், திமிரி அடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. செவன்த் கொஸ்டின், திமிரி அடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Seventh question correct answer option B எதிர்த்து பேசுதல். எய்த் கொஸ்டின், திராணி செலுத்துதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. எய்த் கொஸ்டின், திராணி செலுத்துதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Eighth question correct answer option A வேலையை நன்கு பார்த்தல். நைன்த் கொஸ்டின், திராணி செலுத்துதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நைன்த் கொஸ்டின், திராணி செலுத்துதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Ninth question correct answer option D அதிகாரம் செலுத்துதல். டென்த் கொஸ்டின், திருக்காப்பிடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திருக்காப்பிடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Tenth question correct answer option B கோயில் கதவு மூடுதல். திரை தவிர்த்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Good morning Sivasakthi. திரை தவிர்த்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Eleventh question correct answer option C விட்டு விட்டு ஒளிர்தல். டுவெல்த் கொஸ்டின், திரைத்து பாடுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திரைத்து பாடுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Twelfth question twelfth question correct answer option D திரும்ப திரும்ப நீட்டி பாடுதல். பதிமூணாவது கொஸ்டின், திருநாடலங்கரி நாடலங்கரித்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திருநாடலங்கரித்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதிமூணாவது கொஸ்டின்.
பதிமூணாவது question correct answer option B நற்கதி அடைதல். பதினாலு திருப்பூட்டு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினாலு திருப்பூட்டு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மணமகள் தாலி கட்டுகை. திறந்து பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினஞ்சு திறந்து பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினஞ்சாவது question correct answer option A மனத்தை விட்டு சொல்லுதல். பதினாறு திருதிருத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினாறு திருதிருத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி அஞ்சி விழித்தல். பதினேழு திண்ணி மாடன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினேழு திண்ணி மாடன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினேழாவது question correct answer option B மிதமிஞ்சி தின்பவன். தீட்டி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தீட்டி பார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பதினெட்டு பதினெட்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல்வி முதலியவற்றை சோதித்தல். பத்தொன்பது தீரக்கலிய எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பத்தொன்பது தீரக்கலிய எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. பத்தொன்பது கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மிக அதிகமாய். இருபது தீவெட்டி கொள்ளையடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தீவெட்டி கொள்ளையடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபது. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி நெறி தவறி பொருள் திரட்டுதல். இருபத்தி ஒன்று தீவெட்டி தடியன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தொன்னு தீவெட்டி தடியன் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
இருபத்தொன்று கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி பயனற்ற அறிவிலி. இருபத்தி ரெண்டு தீவாளியாதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தீவாளியாதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ கடனால் நிலை குளிதல். தீ விழித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தீ விழித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி மூணு இருபத்தி மூணு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி பெருஞ்சினத்துடன் பார்த்தல். இருபத்தி நாலு துணி தாண்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. துணி தாண்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி நாலு இருபத்தி நாலு துணி தாண்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ சத்தியம் செய்தல். இருபத்தஞ்சு துணிந்து மணியங்கட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. துணிந்து மணியங்கட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி அஞ்சு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி பிடிவாதமாய் இருத்தல். இருபத்தி ஆறு துணிந்து மணியங்கட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி ஆறு துணிந்து மணியங்கட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி ஆறு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி ஊக்கத்தோடு முயலுதல். இருபத்தேழு துண்டு துடக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தேழு துண்டு துடக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி ஏழு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிறுதுணுக்கு. இருபத்தெட்டு துண்டு துடக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தெட்டு துண்டு துடக்கு எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தெட்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி தீண்டக்கூடா பொருள். இருபத்தி ஒன்பது துண்டு துணியுமாக எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. இருபத்தி ஒன்பது துண்டு துணியுமாக எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
இருபத்தி ஒன்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி துண்டு துண்டாக. முப்பது துண்டு விழுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பது துண்டு விழுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பதாவது question correct answer option A வேண்டிய அளவுக்கு மேல் மிச்ச பகுதி அமைதல். துண்டு விழுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தொன்று துண்டு விழுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி ஒன்று கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி நட்டமாதல். முப்பத்தி ரெண்டு துப்பு கெட்டவன் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. துப்பு கெட்டவன் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி அறிவற்றவன். முப்பத்தி மூணு துப்பு கெட்டவன் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. துப்பு கெட்டவன் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி அழுக்கு பிடித்தவன். முப்பத்தி நாலு துப்பு துருப்பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. துப்பு துருப்பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி உளவு கண்டுபிடித்தல். முப்பத்தஞ்சு துப்பு துருப்பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தஞ்சு துப்பு துருப்பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தஞ்சு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி விவரமாக விசாரித்தல். முப்பத்தி ஆறு துப்புரவாய் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. துப்புரவாய் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி முழுதும். முப்பத்தி ஏழு தும்பியூதுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தும்பியூதுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ வண்டு போல ஒலித்தல். முப்பத்தெட்டு தும்பி யூ யூதுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தும்பி யூதுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி ஓசையோடு வழிந்து மூச்சு வாங்குதல். முப்பத்தி ஒன்பது தும்பு தட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தும்பு தட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பது தும்பு தட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி நயப்புடைத்தல். நாற்பது துரும்பு முறித்து போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. துரும்பு முறித்து போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பது. நாற்பதாவது கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் B தடையுண்டாக்குதல். நாற்பத்தொன்று துரும்பு முறித்து போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ஒன்று துரும்பு முறித்து போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தொன்று கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி பகையுண்டாக்குதல். நாற்பத்தி ரெண்டு துவசம் கட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ரெண்டு துவசம் கட்டுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ரெண்டு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி எதிராளியாய் நிற்றல். நாற்பத்தி மூணு துள்ள துடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி மூணு துள்ள துடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி மூணு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மிகு துயரால் வருந்துதல். நாற்பத்தி நாலு துரட்டி போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி நாலு துரட்டி போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
துரட்டி போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி நாலு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மறைபொருளை உசாவி எறிதல். துரட்டி போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி அஞ்சு. துரட்டி போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி அஞ்சு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தன்வயப்படுத்த முயலுதல். நாற்பத்தி ஆறு துறை காட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. துறை காட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ஆறு. நாற்பத்தி ஆறு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி வழிகாட்டுதல். நாற்பத்தி ஏழு துறை போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ஏழு துறை போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ஏழு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நிரம்புதல். நாற்பத்தெட்டு துறை போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தெட்டு துறை போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி கற்று தீர்தல். நாற்பத்தி ஒன்பது துறை போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. துறை துறை போதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நாற்பத்தி ஒன்பது கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி காரியம் முடிவு போதல். ஐம்பது துறை மாறுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஐம்பதாவது கொஸ்டின் துறை மாறுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஐம்பதாவது கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ வழி தவறுதல். ஸோ ஓகேப்பா, இதோட அந்த லைவ் வந்து முடிச்சுக்கலாம். ஸோ நாளைக்கு வரப்போ மீதி இருக்கக்கூடியதை வந்து படிச்சுட்டு வந்துருங்க. ஸோ group four test பேட்சில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வந்து தமிழ் அண்ட் ஜிஎஸ் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து சேம் தான். சரிங்களா? ஸோ அதுக்கு என்ன ஷெட்யூல் கொடுத்துருக்கணும் அதே ஷெட்யூல் தான் வந்து உங்களுக்கு தமிழுக்கு வந்து வரும். ஓகேவா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you Jency, thank you Muthukana Saravanan, thank you Lakshmi. Okay okay friends, reply பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அவர் டிஎன்பிஎஸ்சி பிடிச்சா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.